அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மூன்று புதன்கிழமை, கார்த்திகை மாத அமாவாசை. அன்றைய தினம் காலையில் நீங்கள் உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக காகத்திற்கு சாதத்துடன் நல்லெண்ணெய் மற்றும் கருப்பு எள் கலந்து உணவாக படைக்க வேண்டும். கார்த்திகை மாத அமாவாசையில் யார் ஒருவர் காகத்திற்கு கருப்பு எள் மற்றும் சாதம் மற்றும் நல்லெண்ணெய் கலந்து உணவாக வைக்கின்றாரோ அவர்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள், முன்னோர் சாபங்கள் அத்துணையும் நீங்கி அந்த குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால் அந்த குடும்பம் நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓர் அறிவிப்பு. ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நாம் தற்பொழுது மகா கால பைரவ பால ரக்ஷை என்ற ஒரு அற்புதமான ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆறு வருடங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய எல்லா விதமான தோஷங்கள், திருஷ்டி தோஷங்கள் மற்றும் ஆபத்துக்கள், கண்டங்கள் அத்துணையிலும் இருந்து இந்த காலபைரவ பாலரக்ஷை உங்கள் குழந்தைகளை பாதுகாக்கும். ரொம்ப அற்புதமான ரக்ஷை. இந்த ரக்ஷை உங்கள் குழந்தைகளுக்கு தேவைப்பட்டால் மேலே டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் குழந்தைகளின் பெயர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.